சின்ன வயசுலேயே தான் பொண்டாட்டி இறந்ததும் வேற ஒரு கல்யாணம் பண்ணாம தான் வீடும் தான் ஒரே பையனும் தான் உலகம்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்காரு. ஆபீஸ்ல கூட வேலை செய்யற பொண்ணை விரும்புறதா அப்பாட்ட சொல்றாரு. அப்பா அந்த பொண்ணோட ஃபேமிலியை விசாரிக்கும் போது நல்லதா எதையும் கேட்கலன்ட்டு வேண்டான்னு பையன்ட்ட சொல்றாரு. ஆனா அடுத்த நாளே பையன் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டு வந்து நிக்கான். ஒரே பையன்றதுனால மனசார ரெண்டு பேரையுமே உள்ள ஏத்துக்கிறாரு. இப்ப அப்பாவுக்கு டஸ்ட் அலர்ஜி அதிகமாகி முடியாம வீட்டுல இருக்கிற மாரி வந்துருது. பையன் அப்பாட்ட நான் ஒரு சொந்தமா வீடு கட்ட போறப்பா, அதுக்கு லோன் வேணும், லோன் வாங்கணும்னா என் பேர்ல ஏதாவது ஷூரிட்டி இருக்கணும்னு சொல்றாங்க, அதனால இந்த வீட்டை என் பேர்ல எழுதி கொடுங்கன்னு கேக்குறான். அப்பாவும் நமக்கு அப்புறம் இது எல்லாம் நம்ம பையனுக்கு நினைச்சு எழுதி கொடுத்துறாரு. அடுத்த நிமிஷமே மருமக வந்து உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் குடும்பத்தை பத்தி விசாரிக்கிறதுக்கு ஆட்கள் அனுப்புவியான்னு சொல்லி கண்டமணிக்க திட்டி விட்டுறா. இனி உன்னோட சந்தோஷமும் உன் பையனோட சந்தோஷமும் என் கையில தான் இருக்குன்னு மிரட்டிடுறா. ஒரு நாள் வயசானவர் கூட பார்க்காம நேரத்தோட கதவு பூட்டி பனியில தங்க வச்சிருவாங்க. இதை தட்டி கேட்ட இவரோட ஃப்ரெண்ட்ஸையும் அவமானப்படுத்தி அனுப்பி வச்சிடுறாங்க. இப்ப இவரோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீ வீட்டை எழுதி கொடுத்ததுனால தான் உன் பையன் இப்படிலாம் பண்றான், ஃபர்ஸ்ட் அந்த வீட்டை நீ திருப்பி வாங்கணும்னு சொல்லி வற்புறுத்தி இவரை கோர்ட்ல கேஸ் போட வச்சிடுறாங்க. கோர்ட்ல எதிர்த்தரப்பு வக்கீல் அப்பா தன்னோட மகனுக்கு சொந்த விருப்பத்தோட தான் எழுதி கொடுத்திருக்காருன்ற ஒரு பாயிண்ட்டை வச்சே ஜெயிச்சிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கும்போது மகனை நம்பி எழுதி கொடுத்த பல அப்பா அம்மாக்கள் தெருவுல நிக்கிறவங்கள கோர்ட்ல ஆதாரத்தோட நிரூபிச்சிருவாங்க. இதனால ஜட்ஜி பாசத்தால எல்லாத்தையும் இழந்து நடுரோட்ல நிக்கிற அப்பா அம்மாங்களுக்கு சாதகமா தீர்ப்பை சொல்லிடுவாங்க. மனைவி இல்லாம தனியா தன்னோட பையனை வளர்த்த அப்பாவுக்கு அந்த சொத்து திருப்பி வாங்கிக்க விருப்பமே இல்லை. அந்த சொத்தை தான் பையன்கிட்டயே கொடுத்துட்டு பலனை எதிர்பார்க்காம பாசம் காட்டுற அனாதை குழந்தைங்களுக்கே உதவியா இருக்கேன்னு போயிடுவாரு.